பேட்டி விடப்பா வாப்பா அண்ணாச்சி.
ஐயா பேட்டி விடுங்க, கேளுங்க.
ஏன்னா
அண்ணாச்சி நீ வாப்பா.
என்னங்க ஐயா?
இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆமாம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது வந்து மண்ணாடி மங்கலம் குறித்துறைக்கு போகுது.
முன்னாடி மூலம்
ஆ சரி, அங்கே விவசாயம் நடக்காண்ணா?
நடக்குது.
ஆ, வண்டி மாடு.
பரம்படிக்க தான் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ சரி சரி.
பரம்படிக்க
ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சோடி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஆ, ஒன்று பதினஞ்சு
சொன்னாங்க. எவ்வளோக்கு முடிச்சியா? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ஆயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
என்ன எத்தனை வருஷம் ஓட்டுவீங்க?
இது வந்து இன்னும் அஞ்சாறு வருஷம் ஓட்டலாம், பத்து வருஷத்துக்கு ஓட்டலாம்.
இது இன்னும் பத்து வருஷத்துக்கு ஓட்டலாம்.
ஓட்டலாம். திருப்பி அதே ரேட்டுக்கு போயிருமா?
கூடவும்
அதை ரேட்டு கூட
குறை
விற்கும் குறையா விற்கும் சொல்ல முடியாது.
வைக்கும் குறைய வைக்கும் சொல்ல முடியாது.
அன்னைக்கு நிலைமை எப்படியோ அப்படி.
அன்னைக்கு நிலமை அப்படியா
நிலைமை எப்படி அப்படித்தான்.
சரி, வந்ததுக்கு லாபமாண்ணா?
வந்தது. நாங்கள் வாங்கியிருக்கோம்.
லாபம் மா மாடு வாங்கியிருக்கான்.
அதான் லாபமாண்ணா?
இல்லை, மாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
மாடு கிடைக்கிறது லாபம்.
அது கிடைச்சது ஒரு லாபம் தான்.
லாபம்.
மாடு
வாங்கியிருக்கோம்,
நல்ல மாடு,
கிடைக்கல, மற்ற
வாங்கிட்டேன்.
எங்களுக்கு பிடிச்ச மாடு வாங்கிட்டேன்.
ஏரியாவில் கிடைக்கல, சந்தை மற்ற ஏரியா
ஆ, பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு.
பிடிச்ச மாதிரி அமைச்சு வாங்கி.
ரேட்டை பார்க்கல.
ஆ, பார்க்கல, வாங்கியாச்சு.
சரி சரி.
மாடு கிடைக்கணும்ல உங்களுக்கு. மாடு கிடைக்கல. செவ்வாய்க்கிழமை சந்தை எல்லாம் எங்கள் ஏரியாவில் மாடு இல்லை, காளை மாடு இல்லை அப்படின்னு இல்லை.
ஆ
இங்கே தான் காளை மாடு இருக்குது.
ஆ சரி, பார்த்து வாங்கலாம், பார்த்து வாங்கலாம்.
இந்த சந்தைக்கு தான் காளைங்கண்டு மாடு வருது. ஆ, பார்த்து மாடு வாங்கலாம். இப்போ பல சோடி இங்கே வருது. இங்கிட்டு வாங்க.
ஆ
எங்க செல்லில் அனுப்புவா? பல்லு பல்லு பல்ல இது ரெண்டு பல்லு.
ஏன்னா இது கண்ணாபுரம் காளையா?
ஆமாம், காங்கேயத்துக்கு
வண்டி ஆ காங்கேயம் காளை. வண்டி மாட்டுக்கா ஏர் மாட்டுக்கா?
இல்லை, வண்டி வீட்டுக்கு தான், வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடலண்ணா.
பல்லு போடல, இளங்காலை.
ஆ, இலங்க
எவ்வளோ? ஆமாம், ஜோடி எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஒன்று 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 பாஞ்சு வாங்கியிருக்குண்ணா.
ஆ, ஜோடி எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஒன்று அவங்க ஒன்றரை சொன்னாங்க. ஒன்றரை சொன்னாங்க.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். எவ்வளோ நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
ஒன்று பத்து. ஒன்று பத்து.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆ, பட்டுக்கோட்டை.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா? பட்டுக்கோட்டை. அங் ஆ சரி சரி.
ஒருத்த நாடு பார்க்கணே. ஒரத்தநாடு தாலுக்கா.
அங்கே விவசாயம் நடக்கு.
ஆ
ஆ சரி சரி. வந்ததுக்கு லாபமாண்ணா?
ஆ, இப்போ பரவாயில்ல.
ஆ, பல்லு போடாத காலை, அதனால் ரேட்டை பார்க்கலையா?
பல்லு போடாத பார்க்கல.
பிடிச்சிருந்து கொடுத்துட்டீங்களா?
ஆ, பிடிச்சிருந்தா எஸ்.
ஆ சரி.
கலப்பையில போகுது.
ஆ
வாங்கினா பார்க்கணும்.
கிடாரி காங்கேயம் கிடாரியாண்ணா?
ஆமாம்,
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினேன். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினோம்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
நான் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
சரி, இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
விற்கல கொண்டாந்தேன்.
விற்க கொண்டு வந்தில்ல?
ஆமாம், விற்கல, ஓட்டு கொண்டு போகிறேன்.
விற்கலையா அன்னைக்கு? ஆ சரி. இருபத்தஞ்சாயிரம் கேட்டு நீங்கள் கொடுக்கல.
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இருபத்தி ஏழு தான் கொடுத்துட்றேன்னு.
இருபத்தி ஏழாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஏன்
வேண்டாவா?
இவங்க படத்தை தலையை ஓட்டுறாங்க. ஏ கருப்பா, கருப்பா தம்பி நல்லா தாண்டா கேட்க முதல் இல்லையாடா அம்மட்ட. ஆ சரி, எவ்வளவு வச்சுக்கிட்ட? ஒன்னு இருபதா கொடு,
ஓய், ஆளு கீழே விலை சொல்லு.
ஒன்னு இருபதா குடியா?
ஏனே விலை
எப்ப நீ கோவைக்கு என்ன இருக்கு? தேவடியாளான பிறகு எல்லாரும் கூப்பிடத்தானே செய்வா.
நீ தைய நல்லா அளவு இன்னைக்கு அளவான மாடை ஊற்றி விடு.
ஏன்னா எங்க வித்த நீ எல்லாம் சும்மா கொடுத்து போய் வாங்கி போயிட்ட. ஏப்பா இதுதான் வளரா, அது இடமே பெரிய காலை வளர்த்த மாட வையே, அது இடம் மேல வையே, போகிறது அப்படி போவோம்.
எது வளர்க்க மாடே? சம்சாரினே வேலையை நாளைக்கு நடு போய் ரெண்டு பேர் வாங்கி நீ நாளைக்கு பாருங்கண்ணா.
பனியனை போடு, தட்டையை போடு.
ஆ அதுக்கு அதுக்கு பனிய முறைக்கு யாரும் வாங்கி கிடக்காக்கா?
ஏ சத்தி, நான் சொன்னது மாதிரி ஒரு லக்கம் அடிக்கலாமா? என்ன என்னாச்சு?
எப்படி என்னாச்சு? மேல தட்டையே சொன்ன வேணாம், அப்படியே வச்சுக்கிட்டீங்களா?
உடச்சி ஏதாச்சும் கிட்ட
உடைக்கிறதுக்கு வேலையே இல்லப்பா. இங்க ஆறுவ மம்பட்டி சம்பட்டிலாம் இல்ல.
வணக்கம் சார்.
ஆமா,
ஏ இந்த காரியமாடு நீங்க தேடும் போது கிடைக்காது.
அப்புறம் அதை சொல்றேன் இதை சொல்றேன்ல நிக்காது.
நோட்டு ஒரு பத்து ரூபா ஓடியா?
எதுல பத்து எதுக்கு சொன்னா போதுண்டா.
வாங்க. ஆமா,
பத்து எதுக்கு?
அதெல்லாம்
வெறும் கேள்வி கட்டும் போது காசு கொடுத்தா போதும்.
மாமா உங்களுக்கு வா சத்தி கேட்டுக்கலாம்.
வாங்க வாங்கயா.
ஆ தெளிவு பண்ணிக்கங்க.
எங்கிட்ட
அதை ஒத்தைய பிடிச்சாரு, இதை ஒத்தைய வாங்கியிருக்காரு.
அவனுக்கு கையெல்லாம் தெரியும் போல்கியா? அவனுக்கு கொஞ்சம் கையெல்லாம்
கையில தெரியும். சரி,
ஐயா
முடியா முடியா அப்படி கொடு.
போட்டாச்சு. வாங்கியாச்சியா?
ஆ
கேளு எப்படி
சொல்லு சொல்லு.
ஏதோ ஒரு விலைக்கு
அவர் கட்டுற அவர் கட்டுற
கேட்டதுல ஐயாயிரம் தள்ளி
கேவலப்படா.
கேட்டதில் ஐயாயிரம்
ஏய், இதுக்கு திருநெல்வேலியில இருந்து வரணுமா?
போட்டார். மாடு தங்கி கேட்கற ஆளுக்கு மாடு விடு. நான் சொல்ல மாடு தங்கி கேட்கற ஆளுக்கு மாடு விடு.
இல்ல திருநெல்வேலியில இருந்து வரணுமாடா?
விட்டு வரட்டும். அவர் வியாபாரி வியாபாரி வியாபாரி.
வியாபாரி அவன் வியாபாரி இல்ல, அவனுக்கு இல்ல மாடு, இன்னொரு காலிக்கு தான்.
மாடு யாருக்கே ஒரு ஆளுக்கு மாடு தர
போட்டியா? தண்ணி வாங்கினா
போட்டு சந்தோஷம் வாங்க.
இல்லையா? ஏய்
ஏ விடு, அதெல்லாம் அவன் கீழே மேல கேட்டான்.
சாமியை கும்பிட்டு வாங்க.
அவங்க உங்க உனக்கு
கேட்கலாமியா? இல்ல கேட்கலாம்.
ஏ கூடுனே சும்மா கூடுனே கூடுனே.
இல்ல
சாமியை கும்பிட்டு போடு போடு.
விட்டு இழுக்கப்படாது, விட்டு இழுக்கப்படாது.
பிறந்திருக்க தட்டாட்டி கொண்டா வச்சுக்கிறான்ல. ஏ இல்ல இல்ல கொடுக்க வேணாம், இழுக்க வேணாம். முதல் கூடனே
தீரத்தை கிடக்காங்க. அதான் என்ன சொல்லிட்டா நீ என்னயா? ஆ அப்புறம் நீ என்னயா என்ன என்ன சொல்றீங்க?
விலை கூட.
நான் சொல்லிக்கல.
எவ்வளவுக்கு போகுது எவ்வளவு?
என்ன ஒரு ரூபா சேர்த்து சொன்னா நிலைக்கு நிக்காது.
ஏய் என்ன விலைக்கு வாங்கினேன்னு அவனை கேளுங்கடா.
கூட அங்க எப்படி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கலாம்.
இங்கிட்டு போயிருக்கு அங்கிட்டு போயிருக்கு, கிரையமா தள்ளி வைக்க வேணாம்.
ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கலாம்.
பத்தாயிரம் நட்டம்.
வேணாமே வேணாமே.
சரி விடுங்க, அவர் கொண்டா சத்தியராஜ் காட்டி
ஆ.
இல்ல வேணாம். எத்தனாச்சு வாங்கலடா.
ஏன்னா விடுனே போட்டேன். வேணாச்சு நான் வந்து விற்கணும்.
எவ்வளவுக்கு வாங்குனது?
விடு விடு, வாங்கிட்டு வா. போ போடு
எவ்வளவுக்கு வாங்குனது?
நல்லா இருக்குமையா?
போடு சுப்பனே.
எவ்வளவு? பத்து ரூபாய்க்கு தள்ளி வைக்க முடியலண்ணே.
அம்மா கூட ஓடி ஆடுறதா தொண்ணூத்தாறாயிரம். மாட்டை பிடிக்காத. இந்த மாடை கும்பிட்டு போட்ட மாடை
ஒண்ணு வேணா தொண்ணூத்தி ஏழு சொல்லி விடு.
ரொம்ப கம்மியாகடா, ரொம்ப கம்மியா சொல்லியடா.
அண்ணே தொண்ணூத்தி ஏழு விண்ணு.
விடுனே ஏன்னா விடுனே. மேல சொன்னா ரொம்ப வரிச்சு அவன் எங்க சொன்ன பத்தாயிரம் சேர்த்து விடுங்க அண்ணாச்சி,
ரொம்ப கம்மியா இல்ல. பத்தாயிரம் ரூபாய் போகுதுடா, பத்தாயிரம் போகுதுடா.
ஆளு சொல்லி விடுங்கயா.
விடுங்க அண்ணாச்சி. சரி சரி கீழே
கீழே பேசவே வேணாம், கீழே பேச வேணாம்.
ஆளு ஆளுதே விடுங்க.
ஏய் ஈர கையத்துக்கு ஆட்டுக்குட்டி வத
போ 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 போ.
அவரை கொண்ட பத்து ரூபா சம்பாதிக்கிறது இல்லையா?
எது இந்த மாடு சம்பாதிக்கிறதுக்கா? இந்த மாடா கொடுக்கா உனக்கு?
தொண்ணூத்தி ஏழாயிரம்
செத்த நாய கொடுக்கா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு.
நாளைக்கு அவர் வாங்கிட்டு
முத இந்த காரி மாடு இப்ப இருக்காடா எங்கேயாவது?
ஏ உனக்கே மாடு வேணுமா? ஐயன் மாடு நாளைக்கு வேண்டாம். எப்போ நான் பிடிச்சிக்க.
ஆமாடா கொடுப்பாங்கடா.
இந்த ஓட்டு முடிஞ்சோடனே ஓட்டு முடிஞ்சோடனே நீயே பிடிச்சிக்க போ.
நிறைய பேர் நானும் பார்த்தேன்டா, உள்ள பேரை பார்த்துருக்கேன்.
ஓட்டு முடிஞ்சோடனே
வாங்கும்போது தருப்பாங்க, மறுபடியும் வாங்கி முடிச்ச உடனே இல்ல அது கொடுக்க.
மாடை வந்து ஓட்டுறதுக்கு தான் வேற. யார் கொடுக்குறா மாடை? அதை கொடுத்தா கொடுக்குறல,
ஏய் அப்படி மாடே எங்களுக்கு கிடைக்கான்ருவாங்க.
கொடுக்க மாட்டேனா?
அப்படி கொடுக்க கூடாது. பல்வாரிக்கா கொடுக்குது ஒண்ணு தட்டையே கேட்கல.
ஒண்ணு பத்தாத மாடுல, ஒன்றும் நல்ல மாடு தான். வணக்கம்.
எவ்வளோக்கு முடிச்சு விட்டியா?
எண்பத்தி ஏழாயிரம் தலைவரே.
எண்பத்தி ஏழாயிரம்.
எண்பத்தி ஏழாயிரம்.
இன்னைக்கு விலை அவ்வளோதானா?
இன்னைக்கு விலை கொஞ்சம் டல்லு,
அடிச்சு பறிச்சுட்டாங்க,
அப்படியா?
விலை இல்லை, கொஞ்சம் கம்மி.
பல்லு எத்தனை?
பல்லு கடை முளப்பு.
சரி.
அடிச்சு பறிச்சுட்டாங்கண்ணாச்சி,
ஆ
அடிச்சு பறிச்சுட்டாங்க இன்னைக்கு.
அப்படியா? அங் அங்கேருந்து இங்கே வந்ததுக்கு எவ்வளோ போக்கு?
போச்சு காசு பத்தாயிரம், பத்தாயிரம் நஷ்டம்.
பத்தாயிரம். இது அங்கேயே கொடுத்துருக்கலாமோ?
வண்டி வாடகை அங்கேயே கொடுத்துருக்கலாம்.
கேட்டு காசு சோழிக்கு எழுநூறுவாயா?
நான் இது காங்கேயம் கண்டா?
காங்கேயம் கண்டு தாங்க ஐயா.
கண்டு தான். என்ன எத்தனை வருஷம் வளர்க்கணும்னா?
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வளர்க்கணும் ஐயா.
வளர்க்கணும்.
சிறுசாக பெருசாக்கிறதுக்கு முதல்ல பார்க்கணும்.
அப்போ நீங்கள் வளர்த்து விற்கிற ஆளா?
இல்லை இல்லை, நம்ம சம்சாரிங்க.
சம்சாரி. எந்த ஊர்லேருந்து வந்தீங்கன்னா?
சம்சாரி. தோரம் தோ தோரம் குறிச்சி.
துவரங்குறிச்சி. துவரங்குறிச்சி
துவரங்குறிச்சி.
ஆ
எவ்வளோ சொன்னாங்கண்ணா ஜோடி?
ஜோடி எழுபதாயிரம் சொன்னார்.
ஜோடியா இது வந்து எழுபதாயிரம் சொல்கிறாங்க ஐயா.
எழுபதாயிரம்.
எழுபதாயிரம்.
எவ்வளோ பேசி முடிச்சிய?
ஐம்பத்தி ஏழுங்க ஐயா.
ஐம்பத்தி ஏழாயிரம்.
ஏழு.
துவரங்குறிச்சி கொண்டு போனோம் நீ அப்படி சொன்னா.
ஆமாம். நீ வண்டி வாடகை இன்னும் பல்லு போடலை.
பல்லு இன்னும் போடலை. எவ்வளோ நாள் ஆகும்னா பல்லு போட?
அது எப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஐயா.
இன்னும் ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
ஆ
ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, சொல்ல முடியாதுங்க ஐயா.
ஆ எத்தனை வருஷம் ஓட்டுவீங்கண்ணா?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அதுவும் ஒரு நாலு வரல ஆறு வரல வரைக்கும் வேலை செய்வோம்.
ஓ சரி சரி.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பி விற்றுருவியா?
விற்றுட்டு வேறு கன்று வாங்க.
அடுத்தல கண்டு வாங்குவியா?
ஆமாம். அது வரைக்கும் இப்போ கொடுத்தாச்சு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும் இந்த முதல் பார்க்குறதுக்கு.
சரி சரி. ஆ சரி. வளர்க்குற பொறுத்து.
ஆமாம்.
சரி சரி.
எல்லாம் நம்ம நம்ம சின்ன வீட்டு குழந்தைய பால் ஊற்றி வளர்த்த மாதிரி.
ஆ சரி சரி. வளர்க்கணும்.
ஆமாம்
ஆ ஆனால் இப்போது நம்ம நமக்கு தக்கன பழகிரும் அப்படி தானே?
ஆமாம்.
இப்போவே வாங்கிட்டு போனா.
ஆ.
ஆ சரி சரி.
பேசுவோம். ஆ மைக்கு கொடுங்க. நான் மைக்கு கொடுங்க, பேசுகிற மாதிரி.
இது பெரிய
ஆ
ஆ இது என்ன காளைண்ணா?
இது பூர்ணிகால தஞ்சை கிளி வாங்கியிருக்காரு, ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காரு.
ஒன் ஆ சரி. ஒரு காளை.
ஆமாம்,
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு
பல்லு சேர்ந்துருச்சு. விவசாயத்துக்கா ரேஸுக்கா?
வண்டிக்கு.
வண்டிக்கு. ஒரு வண்டி. ஆ சரி.
குதிரை ஓட்டுறவர், குதிரை ஓட்டாளி, மாடு வாங்க வந்திருக்காரு.
எவ்வளோ? ஆ எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்கண்ணா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க அறுபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஐம்பது ரூபாய் வாங்கிட்டோம்.
ஆ நீங்கள் ஐம்பதுக்கு முடிச்சு. என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இதுன்னா ஆறு மாதத்துக்கு
ஆ சரி சரி சரி.
சொல்லி பாரு, ஆயிரத்தி அறநூறுவா வர்றாங்க.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
ஆ சரி, ஆயிரத்தை கூட கொடுத்துருப்போம்.
சரி சரி. வந்தது லாபமாண்ணா?
இல்லை இல்லை, கம்புரண்டி கம்புரண்டி
வந்தது
வந்தது வாங்கிட்டு போகிறோம்.
அதான் ரே ரேட்டு கூடவா குறையவா?
போய் தான் லாபம் நட்டத்தை பார்க்கணும். லெவலானது தான்.
ஆ சரி, கொடுக்கலாம். காளை பெரிய காளை.
வேலைக்காண்டி வாங்கிருக்கோம்.
ஆ சரி.
வாங்கியிருக்கப்பா. ஆமா,
ஆ ஆ
சோடி அப்படியா வாழை பாரு, துளியா பாரு, ஒன்றும் பார்க்காதீங்க. சும்மா ஒன்றுக்கு இல்லை. துளியை பாரு, வாழாங்கூட சொல்லி குரல் இருக்கான வளர்த்துக்கு மாடு, அதெல்லாம் பார்க்காத. கொண்டைய பாரு, கை தர்றா ஒழுங்கா. முத குரல் இருக்கான பாரு, வகுத்து கூட இருக்கு. பார்த்துக்கிறேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்பது முடிவு மாதிரி ஆயிடுவாங்க. ஓகேப்பா. அதுதானப்பா வளர்ப்பு மாடு. ஆ, அது கோயில் கூட வாங்கி.
அண்ணா, இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு
வண்டி மாடு.
நல்லா பிடிச்சி சொல்லி சொல்லியா.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு நாள்.
ரெண்டு நாலு. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சேக்கிப்பட்டி.
ஆ மதுரை மாவட்டம்.
மருத மாவட்டம், மருத மாவட்டம் சேக்கிப்பட்டி.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
வா, எண்பத்தஞ்சு சொன்னாங்க, எழுபதுன்னு வாங்கியிருக்கு.
ஆ எழுபதாயிரம். விவசாயத்துக்காண்ணா?
விவசாயத்துக்கு தான்.
எந்த ஊரில் விவசாயம் மாடு வச்சு நடத்துறீங்க?
ஓ, ஊரில் விவசாயம் தானே.
வந்ததுக்கு லாபமாண்ணா?
வந்ததுக்கா வாங்கியிருக்கோம் நாங்கள்,
ஆ அதான் வா லாபமா?
லாபம் தான்.
லாபம்தான்.
ஆ, அங்கேருந்து வந்து வாங்கியிருக்கோம்.
அங்கேருந்து வந்திருக்கீங்களா, அதான் கேட்டேன். ஆ சரி சரி.
சரி, ஆ சரி.
சரிண்ணா. என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு ஓட்டலாம் அது.
பத்து வருஷம் ஓட்டலாம். இன்னும் வளரும் அப்படி தானே?
இன்னும் வளரும், இன்னும் ஒரு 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 முளம் வளரும்.
ஆ காங்கையும் காலை.
காங்க எங்களை.
ஆ சரிண்ணா.
ஆ சரி.
அண்ணா காலை எவ்வளோக்கு வாங்கினியா? ஆ எண்பத்தஞ்சாயிரம். பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியண்ணா? ஆ தேனிக்கா? சரி சரி. காலை பரவாயில்லையா ரேட்டு? ஆ.